அத்தை வாக்கிங் போயிட்டு வந்துட்டிங்களா?
ஆ போயிட்டு வந்தாச்சுமா.
என்ன வாங்கிட்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து காமிக்கிறேன். இந்த தர்பீஸ் வந்து ஐம்பது ரூபா.
ஆ.
இந்த மாம்பழம் வந்து அல்ஃபோன்சா இமா பசந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாம்பழம் வந்து நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ.
ஆ.
அப்புறம் வெங்காயம் ஐம்பது ரூபா. இது ஆறு கிலோ நூறுரூபா.
பெருசாக தான் இருக்குது, பரவாயில்ல.
ஆ ஆறு கிலோ நூறுரூவா. நான் ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
இதான் வாங்கிட்டு வந்தேன்.
என்னத்த டிஃபன் பண்ணுறது? மாவு வேறு இல்லை.
இன்னைக்கு சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் பண்ணிடலாம்.
ஓ சரி அத்தை. சேனல்லையும் வேறு வீடியோ இல்லை. பன்னீர் கிரேவி போட்டுடலாம்.
ஆ நம்ம போட்டுடலாம் நம்ம அதை.
வா, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நான் இட்லி சாப்பிட்டேம்மா.
சரி சரிங்க.
இட்லி தேங்காய் சட்னி.
வா, ஊருக்கு போனீங்களே, எப்படி இருந்துச்சு?
ஊருக்கு போனால் நல்லா இருந்துச்சு. வெயில் தான் அதிகமாக இருந்துச்சு, பொறுக்க முடியல.
அது ஆ.
ஆனால் திருவிழா சாமி வந்து நல்லா பார்த்தோம். சாப்பாடு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனால் சாமியை வந்து நல்லா தரிசித்தோம்.
ஆ. எந்த எந்த ஊருன்னு சொல்லுங்கவா.
கூட்டம் திண்டுக்கலுக்கு பக்கத்தில் நரசிங்கபுரம், மூணு கிலோமீட்ரு.
ஆ. ஓ சரிங்கம்மா. நீங்கள் பிறந்து வளர்ந்ததாவா?
ஆ ஆ பிறந்த ஊர்.
பிறந்து வளர்ந்த ஊரா? சரிங்க.
பன்னீரை வந்து இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதை கட் பண்ணி கிரேவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி இந்த பன்னீரை வந்து அதில் போட்டு இப்போ பொரித்து எடுக்க போகிறேன். இது ஒரு பாக்கெட் பன்னீர், அதை நம்ம இப்போ எடுத்து பொரிக்க போகிறோம். நல்லா வறுத்துடணும். வறுத்துட்டு இந்த கிரேவியில் போட்டால் நல்லாயிருக்கும்.
சரி, இதில் மிளகாத்தூள்லாம் போட வேண்டாமா?
மிளகாத்தூள் வே காரம் வேணும்னா போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன், ஒன்றும் தப்பு கிடையாது. தனியாக நம்ம கிரேவியில் சேர்க்க போகிறோம், அதனால் இதை வெறுமனை வறுத்து வச்சா போதும். எங்கள் வீட்டில் பேரங்களுக்கெல்லாம் க ரொம்ப காரம் வந்து பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக நான் வெறுமனே இதை பொரித்து வச்சுக்கிறேன். இது ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நான் பொரித்து வச்சுக்குவேன்.
ஓ.
ஆமாம், இந்த பக்கம் கிரேவிக்கு ரெடி பண்ணலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூணு மூணு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி வெங்காயத்தை வந்து கிரேவிக்கு வ வ அரைக்கிறதுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் தக்காளியும் போட்டுக்கிறேன். ரெண்டு மூணு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். பாதி தக்காளியை வந்து கிரேவிக்கு போட்டுக்கிறேன். நாலு முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன்.
ரெண்டு தக்காளி பாதி, அதாவது நாலு தக்காளியில் ரெண்டு தக்காளியை வதக்கியும், ரெண்டு நாலு வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயத்தை வதக்கியும் நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கிறோம். அந்த கிரேவியை ரெடி பண்ணிவிட்டு அதை அதாவது வதக்கிட்டு அதை அரைக்க போகிறோம். அரைச்சி அந்த பன்னீரோட சேர்க்க போகிறோம்.
எதுக்கு அத்தை இப்படி வதக்கிட்டு அரைக்கிறோம்?
அந்த வாசனை வந்து நல்லா இருக்கும். அந்த கிரேவி நம்ம பச்சையாக போட்டு அரைச்சி போடுறதுக்கும் இந்த மாதிரி வதக்கி போட்டால் அந்த கிரேவி வந்து நல்ல மணமாக இருக்கும்.
ஏன் தப்ப எல்லாத்தையும் அரைக்கக்கூடாதா?
இல்லை, அது வதக்கிறதுக்கு இது பாதியை போட்டால் அது கிரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அந்த பன்னீரோடு சேர்ந்து இது பண்ணும்போது நல்லாயிருக்கும் அது.
சரி சரி. வதங்கினது போதுமா அத்தை?
ஆ ஆ வதங்கினது போதும். இது இதில் ஏன்னா இன்னும் நம்ம கிரேவியில் வேறு அது நல்லா இன்னும் கொதிக்கும்ல, அதனால இதே போதும். இது வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளும் போடணும். ஒரு பாக்கெட்டு பன்னீருக்கு நான் வீ கடையில் தான் வாங்கியிருக்கேன். வீட்டில் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு அது தனியாக ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேன். பன்னீர் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ பன்னீர் ரெடியாக இருக்குது. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் கிரேவியில் சே கிரேவி ரெடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். திருப்பி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு இதை போட்டு தாளிச்சுக்கிறோம். தாளிச்சிட்டு இந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகாவை வதக்கிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கிட்டுருக்கோம். நான் அது அந்த மா வெங்காயம் தக்காளி வதக்கின அந்த மசாலா வந்து ஆற வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இதோடு சேர்க்கணும். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பாதி குடமிளகா சேர்த்துருக்கேன். பெரிய குடமிளகால பாதி குடமிளகா, சின்னதாக இருந்தால் ஒரு குடமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வதங்கின பின்னாடி தக்காளியை சேர்க்கணும். இல்லைன்னா வெங்காயம் சரியாக வதங்காது. போட்டு வதக்கிடணும். அப்போ தான் அந்த வெங்காயம் நல்லா வதங்கும். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். நான் வீட்டில் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடணும். வதக்கி தக்காளி மடங்குற வரைக்கும், அதாவது நல்லா அந்த மசிகிற வரைக்கும் அரைக்கணும், வதக்கணும். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம்.
ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டிருக்கோம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. அதோட கொஞ்சம் இந்த ஒரு ஸ்பூன் இதுவும் சேர்த்துக்க வேண்டியதான். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு பன்னீரை சேர்க்க வேண்டியதான். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதோட பன்னீரை சேர்த்துற வேண்டியதான். அப்புறம் எண்ணெய் பிரியிற வரைக்கும் வைக்க வேண்டியதான். வச்சுட்டு கொத்தமல்லியை தூவி பரிமாற வேண்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இந்த கொத்தமல்லியை தூவிடுறேன். நம்ம இறக்கி சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். அம்மா, இந்த சப்பாத்தியும் பன்னீர் கிரேவி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
பன்னீர் தொட்டுக்கிறவா?
ஆமாம்,
நான் சொல்லவா?
சொல்லுங்கவா.
பன்னீர் கிரேவியும் சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குது.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.